சூரிய ஆற்றலுக்கு அப்புறம் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா உயிரி வாயு. உயிரி வாயுங்கிறது methane 75%, hydrogen sulphide, carbon dioxide, hydrogen இது சேர்ந்த கலவையை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம்னா உயிரி வாயு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நம்ம சாண எரிவாயு மூலமாக குக் பண்ணுறோம் இல்லையா, அதுதான் வந்து உயிரி வாயு, கோபர் கேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த உயிரி வாயுவோட பயன்கள் என்னென்னா, சமையலுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், எரிபொருளாக பயன்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் பம்பு செட்டு, மோட்டார் இதெல்லாம் வந்து ரன் பண்ணுறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த கோபர் கேஸ் பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு என்னென்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து புகை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால என்ன ஆகும், நம்மளுக்கு வந்து சுற்றுச்சூழல் எந்த பாதிப்பும் ஏற்படாது, அதிக மாசு வந்து இதுலேருந்து வெளிப்படாது. அதனால வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லி கேஸ் இந்த கோபர் கேஸ். நெக்ஸ்ட் வந்து ஷேல் வாயு. இந்த வாயு எங்கே இருக்குன்னா, குவாட்ஸு, கால்சைட் பாறையெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு இடையில இருக்கிற துளைகளில் வந்து எண்ணெய், அதுக்கப்புறம் வாயுக்கள் நிரம்பி இருக்கும். அந்த வாயுக்களை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா ஷேல் வாயுக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இந்த ஷேல் வாயு எடுக்கிறதுக்காக நம்ம இந்தியாவில் 6 பகுதிகள் இருக்குது. என்னென்னா குஜராத், அஸ்ஸாம், வடகிழக்கு பகுதியில் இருக்கிறது, அப்புறம் மத்திய இந்தியா, கிழக்கு கடற்கரை பகுதி, இந்தோ கங்கை வடநில பகுதி, காவேரி, இந்த மாதிரியான 6 இடத்துல இந்தியாவில் 6 இருக்குது. ஆனால் இந்த ஷேல் வாயுவால் சுற்றுச்சூழல் பாதிப்புகள், அதனால ஏற்படுற விளைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷேல் வாயுவை எடுக்கிறதுக்காக நம்ம பாறையில துளை போடுறோம் இல்லையா, அப்போ மண் வளம் பாதிக்கப்படுது. அதுக்கப்புறம் இந்த ஷேல் வாயுவை எடுக்கிறதுக்காக நம்ம பல மில்லியன் கன அளவு நீரை வந்து யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால என்ன ஆகுதுன்னா, நிலத்தடி நீர் மட்டம் இருக்கு இல்லையா, அது வந்து வெகுவாக பாதிக்குது. நெக்ஸ்ட் வந்து காற்று ஆற்றல். காற்றுல இருந்து நம்ம தேவைக்காக எடுக்கக்கூடிய ஆற்றல். இந்த காற்றாலை மூலமா நம்ம மின்சாரம் தயாரிச்சு நம்ம தேவைக்காக உபயோகிக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் தான். பொள்ளாச்சி சைட்லாம் போனீங்கன்னா காற்றாலைகள் நிறைய இருக்கும், பார்த்துருப்பீங்க. இதுல இருந்து நம்ம என்ன பண்றோம்னா மின்சாரம் உற்பத்தி பண்றோம். அதுக்கப்புறம் அரவ ஆலைகள் எல்லாம் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் இந்த காற்றாலைகளை நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, ஃபேன் மாதிரி இருக்கும். அந்த ஃபேனில் காற்று படும்போது அந்த ரக்கை இருக்கு இல்லையா, அது வந்து வேகமாக சுற்றும். அந்த ரக்கை கூட கனெக்ட் பண்ணியிருக்கிற எலக்ட்ரிக் ஜென்ரேட்டர், மின்னியற்றி அல்லது மின்னாக்கின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மின்னியற்றியோட வேலை என்ன, நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். மின்னியற்றினா இயக்க ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றக்கூடிய இயந்திரம், அதுதான் நம்ம மின்னியற்றின்னு சொல்கிறோம். அப்படி தான் வந்து இந்த காற்றாலை செயல்படுது. இந்த காற்றாலை மூலியமா நம்ம மின்சாரம் உற்பத்தி பண்ணி நம்ம அத்தியாவசிய தேவைகளுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். இதோட நன்மைகள் என்னென்ன, விலையில்லாத சுற்றுச்சூழலுக்கு தகுந்த ஒரு ஆற்றல் மூலம் இது. இது வந்து எந்த வித மாசும் ஏற்படுத்துறது இல்லை. மற்ற செலவுகளை கம்பேர் பண்ணும்போது இதோட செலவு என்னதான், ரொம்ப கம்மி தான். காஸ்ட் எஃபெக்டிவ் சோர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து நீராற்றல். நம்மளுக்கு தெரியும், நம்ம பூமியில் 29% லேண்டுனா 71% என்ன, நீரால் நிரம்பி இருக்கு. இந்த நீரில், அதாவது ஓடுற நீர்ல இருந்து மின்சாரம் தயாரிக்கிறோம். எப்படின்னா ஹைட்ரோ பவர் பிளான்ட் தெரியுமா?
ஓடுற நீரில் என்ன இருக்கும்? பொட்டன்ஷியல் எனர்ஜி, நிலை ஆற்றல் அப்படிங்கிறது இருக்குமா? அதை மின் ஆற்றலாக மாற்றி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா நீர் மின்சாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதுவும் வந்து காஸ்ட் எஃபெக்டிவ், சுற்றுச்சூழலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. பெருமளவில் வந்து மலைகளில் அருவிகள் இருக்கும் இல்லையா, அங்கேருந்து நீர் மின்சாரம் அப்படிங்கிறது தயாரிக்கப்படுது. நெக்ஸ்ட் வந்து ஓத ஆற்றல். இந்த ஆற்றல் எப்படின்னா கடலோரங்களில் நீர்மட்டம் அதிகமாக இருக்கும்போது அந்த நீர் இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து செல்லும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா டர்பைன் மூலமாக அந்த ஆற்றலை மின் ஆற்றலாவோ சுற்றுச்சூழலுக்கு எந்த மாசும் ஏற்படுத்தாத ஆற்றலாகவும் நம்ம இந்த ஓத ஆற்றலை பயன்படுத்துகிறோம். நெக்ஸ்ட் வந்து மழை நீரை சேகரிக்கிறது. மழை நீரெல்லாம் நம்ம சேகரித்து வச்சாதான் நிலத்தடி நீர்மட்டம் அப்படிங்கிறது வந்து உயரும். நம்ம இப்போல்லாம் எல்லா வீட்லேயுமே போர்வெல் போட்டுட்டோம் அப்படிங்கும்போது நிலத்தடி நீர் மட்டத்தை நம்ம என்ன பண்ணிகிட்டே இருக்கோம், எடுத்துக்கிட்டே இருக்கோம். அப்போது அந்த நிலத்தடி நீர் மட்டம் உயர்றதுக்கான வழிமுறைகள் ஏதாவது பண்ணியிருக்கோமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கம்மி தான். அதுக்காக நம்ம மழை நீரை சேகரிக்கணும். அப்போ மழை நீரை சேகரிக்கும் போது என்னாகும், நிலத்தடி நீர் மட்டம் உயரும். எந்த மாதிரி முறைகளெல்லாம் பின்பற்றி நம்ம இந்த மாதிரி மழை நீரை வந்து சேகரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏரிகள் அமைத்து, அதுக்கப்புறம் ஊரணிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கிராமத்துல எல்லாம் சின்ன அளவு தான் பண்ணியிருப்பாங்க மழை நீரை சேமிக்கிறதுக்கான ஒரு இடம். அங்கே வந்து துணி துவைக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு, குடிக்கிறதுக்கு அந்த மாதிரி பயன்படுத்திக்குவாங்க. அந்த மாதிரி ஊரணிகள், ஏரிகள் அமைத்து, அதுக்கப்புறம் தொட்டிகளுக்கு வர்ற மழை நீர் வந்து போய் சேகரிக்கிற மாதிரியான சில ப்ராசஸ் எல்லாம் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மழை நீரை சேகரிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த மின்னாற்றலை எப்படி மேலாண்மை செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட்டை நம்ம எப்படி எப்படியெல்லாம் எடுக்கிறோம், காற்று மூலமாக, நீர் மூலமாக, அதுக்கப்புறம் நீராவி மூலமாக எடுக்கிறோம். எப்படின்னா டர்பைன் யூஸ் பண்ணி எலக்ட்ரிக் ஜென்ரேட்டர் வச்சு என்ன பண்ணுறோம், கரண்ட் எடுக்கிறோம். இந்த மாதிரியான மின்னாற்றல்களை நம்ம எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னா, ஜென்ரலான சில டேர்ம்ஸை நம்ம கம்மி பண்ணோம்னாலே கரண்ட்டை நம்ம மிச்சப்படுத்தலாம். எல்இடி பல்பு, அதிக வாட்ஸ் இருக்கிற பல்ப் யூஸ் பண்ணாமல் எல்இடி, சிஎஃப்எல் பல்பு இந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணோம்னா நம்ம என்ன பண்ண முடியும், கரண்ட்டை மிச்சப்படுத்த முடியும். அதுக்கப்புறம் தேவையான போது மட்டும் கரண்ட் யூசேஜ் இருக்கணும். டிவி இதெல்லாம் வந்து 24 மணி நேரமும் ஓடிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை இல்லையா. அதுக்கப்புறம் எலக்ட்ரிசிட்டியில் இருக்கிற ஹீட்டரை விட சோலார் எனர்ஜி மூலமாக நம்ம எந்தெந்த மாதிரியான தேவைகளை பூர்த்தி பண்ண முடியுமோ அதை யூஸ் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு என்ன பண்ண முடியும், கரண்ட்டை மிச்சப்படுத்த முடியும். இந்த மாதிரியான மின்னணு சாதனங்கள்லாம் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா வேஸ்ட்டு அப்படிங்கிறது நம்ம வந்து பழைய டிவிலேருந்து மிக்சிலேருந்து எல்லாமே வந்து வேஸ்ட் ஆகி அதை கொண்டு போய் என்ன பண்ணுறோம், ரீசைக்ளிங் ப்ராசஸ்க்கு போடுறோம் இல்லையா. என்னென்ன போடுறோம், அந்த மாதிரியான மின்னணு சாதனங்கள், வீட்டு உபயோக மின் சாதனங்கள், அதுக்கப்புறம் துணை பொருட்கள், அதாவது அந்த மின்னணு சாதனங்களை யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம தேவையான பொருட்கள், நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஃபோனு மின்னணு பொருளாக, அதுக்கு யூஸ் பண்ணுறது துணை பொருட்களாக நம்ம என்ன பண்ணுறோம், சார்ஜரு, இந்த பேட்ரி இதெல்லாம் கொண்டு போய் வேஸ்டேஜுக்கு போடுறோம் இல்லையா, அதெல்லாம் தான் துணை பொருட்கள். இந்த மின்னணு கழிவுகளால் என்னென்ன பாதிப்புகள் உண்டாகுது அப்படின்னா, இதை என்ன பண்ணுறாங்க, இந்த வேஸ்டேஜையெல்லாம் நிலத்துல அப்படியே போட்டுடுறாங்க. அது என்ன ஆகுது, நிலத்துல புதஞ்சா மண்ணுக்கும் நிலத்தடி நீருக்கும் பெருமளவில் பாதிப்பை ஏற்படுத்துது. இந்த மின்னணு கழிவுகளை நம்ம என்ன பண்ணுறோம், நீர் மண் மாசுபடுற மாதிரி மண்ணில் புதைக்கிறோமா, இந்த நீரை தான் நம்ம என்ன பண்ணுறோம், யூஸ் பண்ணுறோம். இந்த மின்னணு கழிவுகளில் இருக்கிற ஈயம், குரோமியம், கேட்மியம், மெர்க்குரி, PVC இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் மண்ணையும் மாசுபடுத்தி நீரையும் மாசுபடுத்தி இந்த நீரை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்படிங்கும்போது நம்ம உடலையும் என்ன பண்ணுது, மாசுபடுத்துது. இது மட்டும்தான் நம்ம நீரையும் நிலத்தையும் மாசுபடுத்துதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கழிவு நீர் இருக்கு இல்லையா, கழிவு நீருன்னா நம்ம யூஸ் பண்ணி வேஸ்டான நீரையெல்லாம் நிலத்துக்கு விடும்போது நிலம் என்ன ஆகுது, மாசுபடுத்துது. நிலத்தடி நீரையும் என்ன பண்ணுதுன்னா பாதிப்பை ஏற்படுத்துது. இந்த கழிவு நீரை நம்ம எப்படி சுத்திகரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 முறைகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் என்னன்னா வடிகட்டுதல். இந்த முறையில் நம்ம என்ன பண்ணுறோம், சாலிடான பொருட்களையும் மண்ணையும் இந்த முறையில் நம்ம வடிகட்டுறோம். அதுக்கப்புறம் காற்றேற்றம். இந்த வடிகட்டப்பட்ட கழிவு நீர் இருக்கு இல்லையா, அதை காற்று மூலமாக என்ன பண்ணுறோம், அதை தொட்டிக்குள்ளே இருக்கிற நுண்ணுயிரிகளை சிதைவடைய செய்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்னா வீழ்படிவு தொட்டிக்கு அனுப்புகிறோம். இந்த வீழ்படிவு தொட்டியில் என்ன பண்ணுறோம், திண்ம பொருட்கள், அதாவது வீழ்படிவாக இருக்கும் இல்லையா, நீருக்கு அடியில் சேர்ந்துருக்கும், அதை என்ன பண்ணுறோம், வடிகட்டுறோம். அதுக்கப்புறம் படிவை அகற்றுறோம். அந்த தொட்டியில் படிவுகள் சேர்ந்துருக்கும், அந்த படிவுகளை நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நீக்கிறோம். அதுக்கப்புறம் கிருமியை நீக்கிறோம். கிருமியை நீக்கிறதுக்கு அப்புறம் நம்ம அந்த நீரையே என்ன பண்ணுறோம், மறுசுழற்சி செய்கிறோம். இந்த மாதிரி தான் இந்த கழிவு நீரை என்ன பண்ணுறோம், நம்ம சுத்திகரிக்கிறோம். லாஸ்ட் வந்து என்னன்னா திடக்கழிவுகள், சாலிட் வேஸ்ட். இந்த எலக்ட்ரிக் வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஃபேக்ட்ரியிலேருந்து வர வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் ஒன் யூஸ் இன்ஜெக்ஷன்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான வேஸ்ட்டுகள் தான் திடக்கழிவு. இந்த திடக்கழிவுகளை நம்ம எப்படி அகற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனித்து பிரித்தல், நிலத்தில் பரப்புதல், எரித்து சாம்பலாக்குதல், உரமாக்குதல், இப்படி ஒரு 4 முறையில் இதை நம்ம என்ன பண்ணுறோம், டிஸ்போஸ் பண்ணுறோம். எப்படின்னா மக்கும் குப்பை, மக்காத குப்பை, அந்த மாதிரி என்ன பண்ணுறோம், நம்ம ஃபஸ்ட்டு பிரித்து டிஸ்போஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், நிலத்துல தாழ்வான பகுதியில் அந்த வேஸ்டெல்லாம் என்ன பண்ணுறோன்னா புதைச்சிட்றோம். புதைச்சதுக்கு அப்புறமா லோடு ட்ரக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வச்சு அந்த வேஸ்ட்டை நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா அழுத்தம் கொடுக்குறோம். அழுத்தம் கொடுத்ததுக்கப்புறம் 2 இல்லைன்னா 12 மந்த்து கழித்து இந்த வேஸ்டெல்லாம் என்ன ஆகும், இதில் இருக்கிற கரிம பொருட்கள்லாம் சிதைவடைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா அந்த கழிவுகளை அகற்றிக்கிறோம். அதுக்கப்புறம் எரித்து சாம்பலாக்குதல், இந்த கழிவுகளை எல்லாம் நம்ம எரித்து சாம்பலாக்கலாம். அதுக்கப்புறம் மக்கும் நிலையில் இருக்கிற கழிவுகளை நம்ம என்ன பண்ணலாம்னா உரமாக பயன்படுத்திக்கலாம். வேஸ்ட் எல்லாம் நம்ம ரீசைக்கிள் பண்ணி யூஸ் பண்ணலாம்னா கட்டாயமாக யூஸ் பண்ணலாம். எப்படின்னா பேப்பரு, அதுக்கப்புறம் வந்து உயிரி வாயுன்னு சொல்லக்கூடிய மாட்டு சாணத்துலேருந்து நம்ம கோபர் கேஸ்லாம் யூஸ் பண்ணுறோம். நெல் தவிடெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், கால்நடைகளுக்கு தீவனமாக போடுறோம். லாஸ்ட்டாக 4R முறை, அதாவது ரெடியூஸ், ரீயூஸ், ரெக்கவரி, ரீசைக்கிள், குறைத்தல், மறுபயன்பாடு, மீட்டெடுத்தல், மறுசுழற்சி அப்படிங்கிற முறை மூலமாக நம்ம என்ன பண்ணுறோம், கழிவுகளை கையாளுறோம்.